ஓம் சாய்ராம். நம்ம சாய்பாபா கிட்ட நம்ம ஏதாவது ஒரு விஷயம் கொடுக்க நினைச்சு அதை கொடுக்க மறந்துட்டோம் அப்படின்னா பாபா அதை எப்படியோ ஞாபகப்படுத்தி நம்ம கிட்ட இருந்து கேட்டு வாங்கிடுவாரு. அது மட்டும் இல்லாம பாபா தனக்கு என்ன தேவையோ, இப்ப நம்ம கிட்ட இருந்து பாபா ஒன்னு எதிர்பார்க்கிறாரு அப்படின்னா அந்த விஷயத்தையும் பாபா மறக்காம வாங்கிடுவாரு. ஏதாவது ஒரு ரூபத்துல அதை ஞாபகப்படுத்தி நம்ம கிட்ட இருந்து அதை வாங்கிடுவாரு. ஒரு சின்ன சின்ன விஷயமா தான் இருக்கும். நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு நினைச்சிருப்போம், ஆனா அதை மறந்துருப்போம். ஆனா பாபா அதை நமக்கு ஞாபகப்படுத்தி அதை செய்ய வச்சு அதை வாங்கிடுவாரு. அதுக்கப்புறம் தான் நமக்கே புரியும், ஓ நம்ம இதை செய்யணும்னு நினைச்சிருந்தோம்ல, அதான் பாபா இப்படி கேட்டு வாங்கிட்டார்ல அப்படின்னு நமக்கு புரியும். இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு என்னோட வாழ்க்கையிலையும், பல சாய் பக்தர்கள் வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி நடந்திருக்கு. நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் ஒரு சாய் பக்தர்கிட்ட இருந்து பாபா ஒன்பது நாணயங்களை எப்படி வாங்கியிருக்காரு அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நம்ம சாய் சச்சரித்திரத்துல படிச்சிருப்போம், நவவிதா பக்தியை குறிக்கிறது தான் இந்த ஒன்பது நாணயங்கள். அந்த ஒன்பது நாணயங்களை பாபா எப்படி அவருக்கு வேணும் அப்படின்றத ரொம்ப அழகா வாங்கியிருக்காரு. அந்த அற்புதத்தை பத்தி கோயம்புத்தூரை சேர்ந்த கார்த்திக் அப்படின்ற ஒரு சாய்ராம் நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த சாய்ராம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல தான் பார்த்தேன். ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல அவங்க வீட்டுக்கு பாபாவுக்கு பூஜை பண்ற போட்டோஸ்லாம் நிறைய ஷேர் பண்ணுவாங்க. நான் அதை பார்த்துட்டு அவங்க கிட்ட பேசினேன். ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப அழகா பாபாவோட பூஜை பண்ணியிருந்தாங்க. நான் அவங்கள்ட்ட கேட்கும் போது அவங்க சொன்னாங்க, அவங்களே பாபாவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அலங்காரங்கள், பாபாவுக்கு பின்னாடி இருக்க அந்த டிசைன்ஸ் எல்லாமே அவங்களே செஞ்சிருக்காங்க. பாபா கிரீடம் அவங்களே கையால செய்வாங்களாம். பாபாவுக்கு பாசி மணி கோக்குறது, மாலை கோக்குறது, இது எல்லாமே அவங்களே ஆத்மார்த்தமா அவங்க கையால செஞ்சு பாபாவுக்கு செய்வாங்களாம். அபிஷேகம் பண்றது எல்லாமே அவங்களே ஓனா, அவங்க வீட்டுல யாரோட சப்போர்ட் இல்லாம இந்த பையனே தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பண்றாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, ஒரு சின்ன வயசு பையன் இந்த அளவுக்கு பாபா மேல இவ்வளோ பக்தியா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாவும் இருந்துச்சு. நம்ம சேனல்ல நான் ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று அப்லோட் பண்ணியிருந்திருப்பேன். அதுல பாபாவோட கண்ணு கருவிழி வந்து எந்த அளவுக்கு தத்ரூபமா காட்சி கொடுத்துருக்காரு ஒருத்தவங்க வீட்டுல அப்படின்னு சொல்லி அப்லோட் பண்ணியிருந்தேன். அது இந்த சாய்ராம் வீட்டில தான், இவங்க வீட்டில தான் அந்த மாதிரி பாபா அவ்வளோ பெரிய அற்புதம் பண்ணியிருக்காரு. அந்த சாய்ராம் தான் இன்னைக்கு அவங்களுக்கு நடந்த ஒரு அற்புதத்தை நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. நீங்க எல்லாருமே கேளுங்க சாய்ராம்.
சார், இப்போ பஞ்ச் ஆஃப் ஃபோட்டோஸ் அனுப்பியிருக்கேன். இது வந்து கரூரில் நடந்த ஒரு பூஜை. டிசம்பர் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாபாவை வந்து பிரதிஷ்டை பண்ணோம். நீங்கள் சொல்கிறீங்கல்ல இந்த சின்ன வயசில் எவ்வளோ பக்தி அப்படின்னு சொல்லிட்டு, அங்கே வந்திருந்தீங்க அப்படின்னா பிரமிச்சு போயிருப்பீங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்த பசங்க எல்லாருமே வந்து சின்ன சின்ன பசங்க. சின்ன சின்ன பசங்க பசங்க மீன்ஸ் அதிகபட்சம் இருபத்தி ஒரு வயசு இருக்கும், அவ்வளோதான். எல்லாருமே வந்து காலேஜ் ஃபைனல் இயர் பண்ணக்கூடிய பசங்க. இந்த வீட்டில் வந்து நித்திஷ் அந்த தம்பி வீட்டில் தான் அந்த பாபா வந்து பிரதிஷ்டை பண்ணோம். இது எதுக்கு பண்ணோம் அப்படின்னா, யங்ஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து பாபாவுக்கு வந்து எதுவும் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை ரொம்ப நாளாக இருந்தது.
அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்து நாங்கள் என்ன பண்ணோம், கோவில் கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். நாங்கள் என்ன நினச்சோன்னா, ஒரு சென்ட் இடம் வாங்குவோம், ஒரு சென்ட் இடம் வாங்கிட்டு அதில் சின்ன ஒரு பத்துக்கு பத்து ரூமில் பாபாவை உட்கார வச்சா போதும் அப்படின்னு தான் நாங்கள் நினச்சோம். ஸோ அதுக்கு பெரிய செலவெல்லாம் ஆகிடாது, அதிகபட்சம் ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ஆகும், அதை எப்படியாவது நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் வந்து இந்த ஒரு எங்களுடைய ஆசைகள் வந்து ஆரம்பிச்சது. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக வந்து பாபாவுக்குன்னு ஒரு சிலை செய்யணும் மார்பிளில் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டோம். ஸோ அதே மாதிரி இந்த பாபா சிலை வந்து ஜெய்ப்பூரில் ஜூலை மாதம் ஆர்டர் பண்ணோம். அவர் ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டில் இருக்க ஞானசாயும் ஆர்டர் பண்ணி ரெண்டு பேரும் ஒன்றா வந்தாங்க. அவருடைய பிரதிஷ்டை பூஜை, இவர் பேர், இந்த பாபா பேர் வந்து வைத்தியசாய், இவருடைய பிரதிஷ்டை பூஜை வந்து டிசம்பர் பத்தாம் தேதி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். அங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பூஜை பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து பாபா எனக்கு கொடுத்துருந்தாரு. அங்கே வந்து ஒரு சின்ன ஒரு மிராக்கள் நடந்துச்சு. நாங்களாம் பிரதிஷ்டை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஐயர் கேட்குறாரு, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பிரதிஷ்டை பண்ணுங்க, அதுக்கப்புறம் நம்ம ஹோமம்லாம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஐயருக்கு வந்து பாபா வந்து அவ்வளோ பரிச்சயமான ஒரு தெய்வம் அப்படிலாம் கிடையாது. நாங்கள் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, நீங்கள் பாபாவுக்கு பூஜை பண்ண தெரியல, ஹோமம் பண்ண தெரியல அப்படின்னா ஜஸ்ட் கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், அப்புறம் வந்து நவக்கிரக பூஜை பண்ணுங்க, சங்கல்பம் வந்து பாபாவுக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி தான் அவரும் பண்ணினாரு. அதுக்கு முன்னாடி பிரதிஷ்டை பண்ணணும், அப்புறம் ஏன்னா அபிஷேகம்லாம் பண்ண போகிறோம், சிமெண்ட்டு கரைஞ்சிரும் அப்படிங்கிறனால ஃபர்ஸ்ட்டு பிரதிஷ்டை பண்ணோம். பண்ணும்போது சில விஷயங்கள்லாம் வைப்பாங்க இல்லையா பாபா கீழே, இந்த லெண்டி தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்த மண், அதுக்கப்புறம் வந்து நவரத்ன கல், பஞ்சலோக காயின்ஸு, இந்த மாதிரி, அப்புறம் இந்த யந்திரம், இதெல்லாம் வந்து வச்சிருந்தோம் பாபா கீழே. வச்சுட்டு பாபா வந்து உட்கார வைக்கும்போது பாபா ஆடிக்கிட்டே இருந்தார். ஆக்சுவலாக வந்து ஃபர்ஸ்ட் டேவே வந்து நாங்களாம் வச்சு பார்த்தோம், பாபா நல்லா ஃபிட்டாகி உட்காந்துட்டாரு. ஏன்னா அதை எல்லாமே வந்து மேட் டு ஆர்டர் தான். அவரை உட்கார வச்சு பார்த்து தான் அந்த கிரானைட் கல் அபிஷேகம் பண்ண எல்லாமே பண்ணது. ஸோ அந்த மாதிரி நெக்ஸ்ட் டே உட்கார வைக்கும்போது எல்லாத்துக்குமே ஆச்சரியம், எப்படி இவர் ஆடிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு உள்ள ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கு, ஒன்பது காயின்ஸ் வைக்க சொல்லு வைக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஐயர்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு வாய் ஓப்பன் பண்ணால் அவர் என்னை விட ஏஜில் பெருசு பெரியவராக இருக்காரு, நான் எப்படி அவர்கிட்ட போய் ஓப்பனாக சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் கம்முன்னு இருந்துட்டேன். அதுக்கப்புறம் ஆடுறதை பார்த்துட்டு நான் ஐயர்கிட்ட சொன்னேன், எனக்கு காயின்ஸ் மட்டும் தாங்க, அவர் நான் கை வச்சிருக்க இடத்துல தான் ஆடுறாரு, நான் அந்த இடத்துல வச்சிட்றேன் அப்படின்னு சொன்னேன். அவரும் சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு காயின் வந்து ஒரு ரூபா தந்தார் ஃபர்ஸ்ட். அதுக்கு அப்பயும் ஆடிக்கிட்டே இருந்தார். அடுத்து இன்னும் காயின் தாங்க அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு ரூபா கொடுத்தாரு, அப்பயும் ஆடிக்கிட்டே இருந்தார். மொத்தம் மூணு ரூபா கணக்காயிருச்சா. மீதி ஆறு ரூபா வந்து நித்திஸ் வந்து எடுத்து அங்கங்க வச்சான். மொத்த கூட்டத்துக்கு வந்து ஒன்பது வந்துச்சு. நான் ஐயர்கிட்ட அதுக்கப்புறம் சொன்னேன், ஐயர் நான் வந்து சொன்னேன் உங்ககிட்ட அவர் ஒன்பது காயின் கேட்குறாரு அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு. அவர் ஆமா பாருங்க பாபா வந்து ஒன்பது காயின் கேட்டு வாங்கிட்டாரு அப்படின்னு.
ஏன் அந்த ஒன்பது காயின் அப்படின்னா, பாபாவுக்கு அடியில் வைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் பாபாவுக்கு உயிர் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த யந்திரம் வந்து இருதய கமலம் அப்படின்னு சொல்லுவோம், ஹிருதய யந்திர யந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பாபாவுக்கு இதயமாக செயல்படுமா. அந்த லெண்டி தோட்டம் மண் வந்து அவர் அங்கே வாழ்ந்ததை உணர்வு பூர்வம் உணர்வு பூர்வமாக கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி அந்த நவகிரக கல், அதுக்கப்புறம் வந்து பஞ்ச லோக காயின்ஸ், அதாவது அஞ்சு விதமான காயின்ஸ், இதெல்லாம் வந்து பாபாவுக்கு ஒவ்வொரு சக்திகளை கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஒன்பது காயின்ஸ் நான் பாபா எதுக்கு பாபா தேவையில்லாமல் இந்த ஒன்பது காயின்ஸ் வேற வாங்கி வச்சுக்கிட்டேன் அப்படிங்கும்போது அதுக்கு அழகாக ஒரு புரிதலை கொடுக்குறாரு. சாய் சச்சரிதத்தில் அந்த ஒன்பது காயின்ஸும் ஒன்பது நவவித பக்தியை குறிக்கும் இல்லையா? அந்த நவவித பக்தி அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கணும். எஸ் எ சாய் டிவோட்டிஸ் அவங்க எல்லாருமே அந்த நவவித பக்தியை வந்து கீப் ஆன் பண்ணணும் அன்டில் அவங்க டெத் வரைக்கும். ஸோ அதை வந்து பாபா கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் அந்த ஒன்பது காயினையும் வாங்கின மாதிரி எங்கள் எல்லாத்துக்குமே ஃபீல் ஆச்சு. ஸோ இதெல்லாம் அங்கே நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள். இன்னொன்று, அங்கே வந்து எல்லாருமே வந்து இருபத்தி ஒரு வயசு பசங்க தான், அதிகபட்சம் இருபத்தி ஒரு வயசு இருக்கும் அந்த மாதிரி பசங்க தான். அங்கே வந்த பசங்களாம் என்கிட்ட கேட்குறாங்க, எப்படி பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு கேட்டு போய் பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணும் போதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஓகே, நிறைய பசங்க நிறைய தப்பு பண்ணுறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சில பசங்க இந்த மாதிரி வேல போகும்போது I am so glad and I am so happy அந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது. அதுக்கப்புறம் வந்து ஒரு பூஸ்டப்பாகவும் இருந்துச்சு. ஓகே, பாபா வந்து not only for aged peoples, இந்த இந்த விதமான யங்ஸ்டர்ஸ்க்கும் அவர் ஒரு வழிகாட்டியாக ஒரு சோலாக இருக்காரு அப்படிங்கிறத அந்த இடத்துல ப்ரூஃப் பண்ண மாதிரியே இருந்துச்சு சாய். ஸோ இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு எப்போவோ நினச்சேன், அதுக்கப்புறம் மறந்துட்டேன். இப்போ தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஜெய் சாய்ராம்.